இன்றைக்கி Ammama's Kitchen நான் ஒரு சிம்பிள் ஒரு கறி ஒன்று உண்டாக்க போகிறேன். உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுட்டுருக்கேன். உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போது இதை சிம்பிளாக எப்படி ஒரு உருளைக்கிழங்கு கறி உண்டாக்கலான்றதை நான் காமிச்சு தரேன். நான் இது ரொம்ப பேச்சுலர்ஸ்க்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இதில் ஒரு 3 ஸ்பூனுக்கு ரீஃபண்ட் ஆயில் விட்டுன்னு இருக்கேன். உங்கள் ஆற்றுல என்ன எண்ணெய் இருக்கோ அதை நீங்கள் விட்டுக்கோங்க. காஞ்சாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகும் நல்லா பொரியட்டும். இப்போது எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுருக்கேன். இது கொஞ்சம் பொன்னிறம் ஆகட்டும். இப்போது கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் செவந்தாச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் எல்லாமே இதை வந்து ஈஸியாக உண்டாக்கிடலாம். ஒரு உருளைக்கிழங்கு சீக்கிரமாக எப்படி பண்ணணுன்றது நான் காமிச்சு தரேன். வெங்காயம் பூண்டு எதுவுமே போடாதக்கு ஒரு உருளைக்கிழங்கு கறி. இப்போ எல்லா உருளைக்கிழங்கும் நான் அதில் போட்டுட்டேன். இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாப்பொடி நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு தான் நான் போட்டுருக்கேன். அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, அப்புறம் இதுக்கு கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி போட்டுட்டு இதை நம்ம நல்லா ஒரு இலக்கு இலக்கி விடலாம். ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். வெங்காயம் பூண்டு போடாதக்கு இது வந்து அந்த இது டேஸ்ட் இல்லையேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் பெருங்காய பொடியோடைய ஸ்மெல்லு எல்லாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை இலக்கி கொடுத்துட்டோம். இதுக்கு கொஞ்சோண்டு வெள்ளத்தை தெளிச்சுக்கலாம் நம்ம. அவ்வளோதான். இந்த வெள்ளத்துலேயே இது வெந்து நமக்கு கிடச்சிடும். ரொம்ப ஈஸியான ஒரு உருளைக்கிழங்கு. இப்போது இதை தட்டை போட்டு மூடிட்டு இதை வெந்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். தட்டை போட்டும் இதை பாருங்க, இப்போ கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. தட்டை போட்டும் நான் மூடி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகணும். ஸோ அதில் லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எப்படி வெந்திருக்குன்றது நம்ம பார்க்கலாம்.
இப்போது இந்த உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சூப்பராக வெந்தாயாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சிம்மில் வச்சோன்னா இந்த மாதிரி வெந்து கிடச்சிடும். செம்மையாக இருக்குது, வெந்தாச்சு. இது வந்து நீங்கள் சாம்பார் வச்சேன்னா ஈஸியாக இந்த ஒரு கறி உண்டாக்கிக்கலாம். சாம்பார், ரசம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், உங்களுக்கு ப்ரெட்டுக்கு எடுத்துக்கலாம், எல்லாத்துக்குமே இது நல்லா யூஸ்ஃபுல்லாகும். ரொம்ப சிம்பிள் மெத்தட் உருளைக்கிழங்கு இதில். ஸோ Ammama's Kitchen இன்றைக்கி உருளைக்கிழங்கு கறி ரெடியாக இருக்குது.